ஹலோ மக்களே, கிருஷ்ண ஜெயந்தி ரெசிபிஸ் நிறையா ஷேர் பண்ணியிருக்கோம். எல்லா வீடியோவுமே பாருங்கள். இது ரொம்ப சிம்பிள் ஆனால் டேஸ்டியான ஒரு பாயசம் வந்து பார்க்க போகிறோம். அரிசி அவல் பாயசம் தான் வந்து பார்க்க போகிறோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒரு வாணலில் ஒரு 2 நிமிஷம் நல்லா சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிருக்கேன். இதில் ஒரு 4 ஸ்பூன் வந்து பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு 4 ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு, ரெண்டுமே ஈக்குவலான அளவு வந்து எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் இதை நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். பாசிப்பருப்பில் நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நீங்கள் இதை வந்து ரோஸ்ட் பண்ணிங்கன்னா போதும், வாசனை சூப்பராக வந்துடும். உங்களுக்கு இந்த பாசிப்பருப்போட கலருமே லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நான் ஒரு 1/4 கப் வந்து அவல் வந்து எடுத்திருக்கேன். கெட்டி அவல் எடுத்துக்கோங்க, தட்டை அவல் வேண்டாம். நான் இன்றைக்கி வெள்ளை கலர் அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சிவப்பரிசி அவல் இல்லைன்னா கருப்பரிசி அவல் எது இருக்கோ அதை வந்து சேர்த்துக்கலாம். அவல் சேர்த்ததுக்கு அப்புறமா சூடு ஏறினா போதும். நல்லா பாசிப்பருப்பு கலர் மாறினதுக்கப்புறமா தான் நீங்கள் அவல் வந்து சேர்க்கணும். நான் இப்போ ஒரு 1/4 கப் வந்து அவல் சேர்த்துருக்கேன். அவல் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா சூடாக இருந்ததுன்னா அந்த ஸ்டேஜில் நம்ம பால் வந்து சேர்த்துக்க போகிறோம். குக்கர்லேயும் இதை செய்யலாம். குக்கரில் செய்கிறத விட இந்த மாதிரி வாணலில் அந்த பாலோட நம்மளுடைய அரிசி, பாசிப்பருப்பு, அவல் எல்லாம் வேகிறப்ப தான் டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். ஒரு 3/4 கப் வரைக்கும் பால் வந்து தேவைப்படும். காய்ச்சி ஆற வச்சுனா பால் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மூடி போட்டு நடுவில் அப்பப்போ கிளறி விட்டு கிளறி விட்டு நீங்கள் இதை வேக வைக்கணும். குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு 2 விசில் வச்சா போதும், நல்லா வெந்துடும். நம்மளுடைய சாதம், பருப்பு, அவல் எல்லாமே வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை வந்து குழச்சி விட்டுக்கோங்க. குழஞ்சதுக்கப்புறம் ஒரு வேளை உங்களுக்கு பால் கம்மியாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா காய்ச்சி ஆற வச்சின பாலில் ஒரு 1/2 கப் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் வெள்ளை தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். 1/2 கப் வெல்லத்தை தண்ணியில் நல்லா கரைச்சி கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதிலே ஏலக்காய் தூளும் சேர்த்துருக்கேன். நம்மளுடைய பாயசம் வந்து ஆறுனதுக்கப்புறமா வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு சில டைம் பாலில் வெல்லம் சேர்க்குறப்ப முறிஞ்சு போயிடும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறமா வெல்லம் சேர்த்து இந்த பாயசத்துக்கு நீங்கள் தேங்காய் பால் வந்து சேர்க்கக்கூடாது, பசும் பாலில் செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நெய்யில் தாளித்த முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரே ஒரு ஸ்பூன் நெய்யில் நான் முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்துருக்கேன். திராட்சையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பாயசத்தில் சேர்த்துக்கோங்க. நம்மளுடைய வெள்ளை தண்ணியில் இருக்க சூடே வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். அதனால தான் நல்லா ஆறுனதுக்கப்புறமா வந்து சேர்க்க சொன்னேன். பாருங்கள், நல்லா க்ரீமியான ஒரு பாயசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஆற ஆற இது வந்து கொஞ்சம் கெட்டியாகும். கெட்டி ஆயிடுச்சுன்னா நல்லா சூடான பாலை காய்ச்சி நீங்கள் இதில் வந்து ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். பால் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நல்லா சூடாக இருக்க தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும், பாயசம் குடிக்கிற கன்சிஸ்டன்சியில் இருக்கும். கண்டிப்பாக இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அவல் பாயசம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.